வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்று நம் இந்தியர்களுக்கு ஒரு ஒரு சமக்கேடான ஒரு ஆண்டு. ஏனென்றால் அன்றுதான் அந்த ஆண்டுதான் பாஜக இந்தியாவை கைப்பற்றியது. கைப்பற்றிய நாள் முதல் இந்தியா கண்ட சரிவுகள் தான். இந்தியா வந்து இந்திய மக்கள் எல்லோருமே வந்து சரிவை சந் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் உயர்வை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வெறும் அம்பானி, அதானி இவர்கள் மட்டும்தான் எந்த நிலையிலும் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து வாழ்க்கையில் துன்பம், துயரம், சரிவு இதை தவிர வேறு எதையுமே இந்த பன்னெண்டு பதிமூன்று ஆண்டு காலாக எதையுமே அனுபவிக்காமல் அவர்களிடம் கடவுள் பெயரால் ஏமாந்து கொண்டது இருந்ததுதான் இந்த மக்களுக்கு கிடைத்த ஒரே பரிசாக இருக்கிறது. கடவுளின் பெயரால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணரும் தருணம் இப்பொழுது வந்துவிட்டது. அதாவது ஒரு கெட்டவனை, எதற்கும் துணிந்தவனுக்கிட அதிகாரத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த அதிகாரத்தை திரும்பவும் அவனிடமிருந்து வாங்குவதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும், எத்தனை இன்னுயிர்களை நாம் இழக்க வேண்டியது இருக்கும் என்பதற்கு உதாரணம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் அதாகப்பட்டது. இவர்களிடம் மக்கள் அது முதல் முறை ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதினாலில் வந்து மக்களாக கொடுத்தார்களா? இப்போது அப்போது ஒரு சதிவலை ஏதாவது பின்னப்பட்டு இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் சேர்ந்து ஏதோ ஒரு திட்டத்தை இப்பொழுது அமலாக்கி இருக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு அப்பொழுதும் ஏதோ ஒரு திட்டத்தை வகுத்து அண்ணா ஹசாரே போன்ற ஒரு, அதாவது அண்ணா ஹசாரே பத்து பன்னெண்டு வருஷமாக அவர் ஆளே காணும். அதுக்கு முன்னால் வந்து பயங்கரமாக நான் விரதம் ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் ஆட்சி எதிர்த்து பயங்கரமாக பண்ணி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதும் வரை ஓய மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி செஞ்சுட்டு கடைசியில் இப்போ வந்து ஏதோ நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்றது போல. அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, அவருக்கு அவர் உயிரோடு இருக்காருன்னே தெரியல, அது வேறு விஷயம். எங்கே அவர் வயசான காலத்தில் என்ன குரல் கொடுத்துவாருன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அவர் எங்கன்னே தெரியல. சரி, நமக்கு உண்டான பிரச்சனைகளை நாம் தான் தீர்த்து கொள்ள வேண்டும். இதை வந்து யாரும் எந்த காலத்திலும் சினிமா மாதிரி வந்து காப்பாற்ற மாட்டாங்கன்னு இருந்த சூழ்நிலையில தான் இப்போது ஆபத் பாண்டவன் போல, அதாவது இந்தியாவில் ஏகப்பட்ட தலைவர்களை நாம் பார்த்துருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திரா காந்தி கூட இருந்திருப்பாங்க, ராஜீவ்காந்தி கூட இருந்திருக்கிறாங்க, நேரு கூட இருந்தவங்களாம் கூட சிலர் இருப்பாங்க.
அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லோருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்த காலகட்டத்திற்கும் அவங்கள தன்னை அப்டேட் செய்து கொண்டு பல கோடிகளுக்கு, பல ஆயிரம் கோடிகளுக்கு, லட்சம் கோடிகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் எதிர்வரிசையிலே இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பலுடைய பலத்தினாலே இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இதையே ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு ஜி கே வாசன், ஜெயந்தி நடராஜன், அப்புறமா வந்து இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ப சிதம்பரம் கூட வந்து ஒரு தடவை அரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து நாட்களுக்கு மேலே சிறையில் இருந்தால் இருந்தார். ஆனாலும் இன்றும் அவர் காங்கிரஸிலே தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவருடைய எண்ணங்களிலும் சில அப்பப்போ சில மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள், சில நேரங்களில் அவர் வந்து நேரு குடும்பத்தை பகைச்சு பேசுவார், சில நேரங்களில் ஆதரவாக பேசுவார். இந்த மாதிரியான மனநிலையிலே இருக்கக்கூடியவர். ஏன் இதை ஏன் என் சொல்கிறேன் என்றால், இவர்களை எல்லாம் இடியை தன் வசம் வைத்துக்கொண்டு இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்களை கையில் வச்சு மத்திய அரசு கண்ட்ரோலில் எதெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முக்கியமான பதவியில், அதாவது ரிசர்வ் பேங்க் கவர்னர் கூட நாலஞ்சு பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த அராஜகமான வேலைகளை செய்ய தயாராக இல்லை என்பவர்களை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையர்கள் எல்லாரையும் நடுநிலையாவாதிகள் யார் எல்லாரையும் எடுத்துட்டு இவர்களுக்கு வேண்டப்பட்ட சங்கிகளை போட்டு நிரப்பி வைத்து கொண்டு அவர்கள் எல்லோரையும், அதாவது ஐபிஎஸ், ஐஏஎஸ், இதில் இருக்கிற ஜட்ஜுகள், இவர்களில் கூட வந்து நிறைய சங்கிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சில தீர்ப்புகள் இவர்களுக்கு சாதகமாக அவர்கள் அந்த தீர்ப்புகளை வழங்கிய உடனே அவர்களெல்லாம் கவர்னர்கள், ஒரு மாநிலத்துக்கு உண்டான கவர்னராக பதவி உயர்வு அவர்களுக்கு கொடுத்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இவர்களை எல்லாம் எதிர்க்கவே பயந்து கொண்டு கட்சியை விட்டே வெளியே ஓடி ஓடிக்கொண்டு ஒளிந்த மாவீரர்களுக்கு மத்தியிலே ஒரு சாதாரண பப்பு என்று எல்லோரும் ஏளனமாக பாஜகவினரால் ஏளனமாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு தலைவர் தான் ராகுல் காந்தி. இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து சொல்கிறாரு, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த பி ஃபார்ம் இருக்குல்ல, அந்த பி ஃபார்மை யாருடைய உதவியும் இல்லாமல் மோடி ஃபில்லப் பண்ணிட்டாருன்னு அரசியல் விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் தான் இங்கே இருக்க. இது தர இதுக்கு விஷயமா வந்து மோடியோ இல்லை பாஜகவினரோ எதிர்வினை ஆற்றவே இல்லை. ஆனால் ஒற்றை மனிதன் ராகுல் காந்தி அவரை வந்து கட்சி பணம், கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய நிதியை கூட முடக்கிட்டாங்க, செலவு பண்ணக்கூடாது என்ற ஒரு கேவலமான ஒரு, அதாவது எதிரி கையில் ஆயுதமே இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் பழைய படங்கள்லாம் பார்த்தோம்னா எம்ஜிஆர் சண்டை போடும்போது நம்பியார் கிட்ட இருந்து கத்தி கீழே விழுந்துரும். அது நம்பியாராக இருக்கட்டும், வீரப்பனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கத்தி கீழே விழுந்த உடனே அந்த கத்தி எடுத்து திருப்பி தூக்கி போடுவார், குடி கேட்ச் அப்படி தூக்கி போட்டு அவங்க கையில் ஆயுதம் வந்தவொடனே தான் சண்டை போடுவார் எம்ஜிஆர். இந்த ஒரு நாகரீகம், இந்த ஒரு வீரம், இந்த ஒரு ஆண்மை கூட இல்லாத பாஜக ராகுல் காந்தியிடம் அவர் கட்சிக்கு வைத்து கொண்டிருக்கின்ற அந்த பணத்தையும் முடக்கிவிட்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோரையும் இடியை வைத்து எல்லார் மேலும் பாருங்களேன், ஒரு வழக்கு இடி ரைடு அவ்வளோதான், அதுக்கு மேலே எந்த நடவடிக்கையுமே இருக்காது. சரிங்களா? எல்லாம் அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே எந்த வழக்கும் போட மாட்டாங்க. அதே மாதிரி பாஜகவில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு அவங்கள வந்து சுத்தப்படுத்தி அவங்க ஊழலற்றவர்களாக வெளியே வந்து விடுவார்கள். இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகத்தை இமய முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பாஜகவினர் செய்து கொண்டு வருகிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்தது தான். இப்போது அதனுடைய பிரதிபலன்களை அனுபவித்து வருகிறார்கள். இப்போது இந்த மக்களுடைய பலம் எது? நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த நூற்றி நாற்பது கோடி மக்கள் அன்றைக்கி இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது இருந்த ஒரு முப்பது கோடி மக்களோ நாற்பது கோடி மக்களோ இவர்கள் எல்லோரும் சேர்ந்தா வெள்ளைக்காரனை விரட்டிட்டு சுதந்திரம் பெற்றோம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் போராடுவார்கள், போரிடுவார்கள். அவங்கவுங்களுக்கு அகிம்சை முறையிலையும் ஆயுதம் ஏந்தி போராடும் முறையிலும் போராடியவர்கள் எல்லோரும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் போராடி பெற்றார்கள் சுதந்திரத்தை. அதே மாதிரி தான் இன்று இந்த கொள்ளையர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு யாருமே இல்லை. இவிஎம் மிஷினு ஹேக் அவங்க கண்ட்ரோல் எடுத்துன்னு வந்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. யாருக்கு வாக்களித்தாலும் பாஜக கூடக்கூடிய அளவுக்கு பல இடங்களில் செட் பண்ணி ஜெயிக்கிறாங்க. இதையெல்லாம் எல்லாம் வாய் வழியாக சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சவுடனே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தைரியமாக பேட்டியில் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சமூக ஆர்வலர்கள் அதை வந்து சொல்லுவாங்க. கௌரி லங்கேஷ் போன்றவர்கள் உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனால் இந்த ஜனநாயகத்தை மீண்டும் மீட்டு வந்து நம்ம கையில் கொடுக்கக்கூடிய பணியை மிகவும் சிறப்பாக, அதாவது இந்திய மக்களில் நூற்றி நாற்பது கோடி மக்களும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக உருவேற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மட்டும்தான். ராகுல் காந்தி வந்து அதாவது அவர் அந்த நாலேஜ் படித்த அந்த ஒரு அவர் அதாவது நேரு குடும்பத்தில் இருந்த வாரிசு, எப்படி அறிவாற்றல் மூலமாக அதாவது அகிம்சை அகிம்சையா கையெடுத்து அகிம்சையை கையால் எடுத்து ஒரு அராஜகமோ வன்முறையோ கையில் எடுக்காமல் அகிம்சையை கையில் எடுத்து தன் அறிவு கூர்மையால் ஒரு நாற்பது பேர் கொண்ட குழுவை உருவாக்கி ஒரு தேர்தலில் தேர்தல் ஆணையத்திடம் போய் அந்த டிஜிட்டல் வாக்கு லிஸ்டெல்லாம் கேட்குறாங்க. யாரெல்லாம் வாக்களித்தாங்க, எப்படி வந்தது, இந்த லிஸ்ட்டு கேட்டால் ஆணையம் தர மறுக்கிறது. அதற்கு முன்னாலே அதுக்கு தேவையான சட்டங்களை எல்லாம் போட்டு கொண்டார்கள். இவர்கள் வந்து எதுவும் தர வேண்டிய இல்லை என்பது போல சட்ட திருத்தங்கள்லாம் செய்து கொண்டார்கள். நாங்கள் திருடவும் யாரும் கேட்கக்கூடாது. இதுதான் பாஜகவுடைய இன்றைய ஃபார்முலா. நாங்கள் திருடுவோம், கொள்ளையடிப்போம், எது வேணாலும் செய்வோம், அராஜகம் செய்வோம், இதை கேள்வி யாரும் கேட்கக்கூடாது என்பது போல எல்லா துறையிலும் சட்டங்களை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு ராகுல் காந்தியை அவர் எம்பி பதவியை கொடுங்க நினைச்சாங்க, அவர் வசித்து வந்த வீட்டை காலி பண்ண செஞ்சாங்க. அதாவது ஒரு பிரச்சாரத்தில் வந்து மோடி மோடின்னு சொல்கிறவங்க எல்லாம் வந்து நாட்டை விட்டு மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வங்கிகளை ஏமாற்றி விட்டு பணம் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். அதை வந்து எவ்வளோ கேஷுவலாக அவர் என்ன சொல்கிறாரு, மோடின்னு பேர் வச்சுருக்கவங்கெல்லாம் ஏன் இப்படி நாட்டில் திருடர்களாக இருக்கிறாங்க? அது உண்மைதானே, பணம் திருடி போனவெல்லாம் நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடின்றாங்க. அவங்களை சொல்வதாக நினைத்து சொன்னார். கடைசியில் ஓட்டு வரைக்கும் திருடி இருக்கிற நம்ம பாரத பிரதமர் இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்திருக்காங்க. ஓட் சோரி, வாக்கு திருடர்கள், வாக்கு முதல் கொண்டு எல்லாத்தையும் திருடக்கூடிய, பிரியாணி அண்டா முதல் கொண்டு திருடக்கூடியவர்கள் தான் பாஜகவினர் என்று அதை வந்து தெரிந்தும் அவர்கள் அதை வந்து சொல்கிறார் அவர் ராகுல் காந்தி, மோடின்றவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, மோடி என்பது ஒரு ஜாதி, அப்போ நீ அதை ஏன் பிரதமர் நீ வச்சுக்கலாமா, எவ்வளோ பெரிய தப்பு, எங்களுக்கே அது வரைக்கும் தெரியாது மோடி என்றது ஒரு ஜாதி போல், ஜாதின்ற விஷயம் எங்களுக்கெல்லாம் தெரியாது. நரேந்திர தாமோதரா தாஸ் இதுதான் தெரியும். அப்போ தாமோதர தாஸ்ன்னு சொன்னால் யாருக்குன்னா பிரதமர் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. மோடி மோடி தான் சொல்லுவோம் எல்லாருமே. நூற்றி நாற்பது கோடி மக்கள் மோடியை யாருக்கெல்லாம் தெரியுமோ அவர்கள் எல்லாம் நரேந்திர தாமோதர தாஸ்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மோடி பிரைம் மினிஸ்டர் யாருன்னு கேட்டால் மோடி. அப்போது எல்லார் வாயிலும் அந்த ஜாதி பேரை தான் பேச வைத்திருக்கிறது. முதல் குற்றம் யாருடைய குற்றம்னா மோடியுடைய குற்றம். அதை வந்து இவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே அங்கங்கே வழக்கு போட்டு எதேதோ பண்ணாங்க. எப்பேற்பட்ட ஆளும், அதாவது ஒரு நேரு குடும்பம் வந்து கோ பான் வித் கோல்டன் ஸ்பூன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்குள்ளெல்லாம் தலையை விட்டு சிறை சென்று கஷ்டப்படணும்லாம் யோ யோசிக்க மாட்டாங்க. வசதியாக பிறந்தவர்கள் எல்லோருமே. ஆனால் நேருவும் அப்படி யோசிக்கவில்லை. அடுத்தது நேருவே நமக்காக நூற்றி நாற்பது கோடி மக்களுக்காக நேருவே மீண்டும் பிறந்து வந்திருப்பது போலத்தான் ராகுல் காந்தி அவர்கள் தன் உயிரை துச்சமென மடித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக மீனவர்களோட போட்டில் போய் அவங்க கடலை குதிக்கிறாரு, அவங்க தொழில் எப்படி செய்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கிறாரு, லாரி டிரைவர் கூட போகிறாரு. நம்ம முதல்லாம் பார்த்தோம்னா ஒரு பிரதமரை எப்படியெல்லாம் கொல்லுவாங்க, ஒரு விஐபி எப்படியெல்லாம் சாவடிப்பாங்க, இந்த மாதிரியான படங்கள் நிறைய நம்ம பார்ப்போம். இவர் வந்து தன் பாட்டி, தகப்பன், தகப்பனார் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் உடல் சிதறி இறந்திருக்கிறார், பாம்பு வைத்து கொல்லப்பட்ட கொல்லப்பட்டார். இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தி ரெண்டு குண்டுகள் உடம்பு தொலைத்து சிதறி இறந்ததை சிறு வயதிலே பார்த்தவர். கொஞ்சம் கூட தனக்கு இப்படி ஏதாவது ஒரு திட்டம் ஏதாவது ஒன்று நமக்கு இப்படி நடந்து விடுமோ என்ற ஒரு சிறு அச்சம் கூட இல்லாமல் உயிரை எப்படி இந்திரா காந்தி அவர்கள் தெரிந்தே தன் தன்னுடைய உதவியாளர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பொற்கோயிலுக்குள்ள இராணுவத்தை அனுப்புகின்ற இந்த கோப்பில் கையெழுத்து போடுறீங்க, இது வந்து அந்த கோப்புக்கான கையெழுத்து கிடையாது, உங்களுடைய மரண சாசனத்தில் நீங்கள் ஒப்புதல் வாக்கு தான் அளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பேனாவை கையிலே வைத்து கொண்டிருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள், இது எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஆம், நான் என்னுடைய மரண ஒப்புதல் வாக்குமூலத்தில் தான் கையெழுத்து போடுகின்றேன். அதற்காக இந்த தேசத்தை கொச்சைப்படுத்துவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் நாம் அனுமதித்து விடலாமா? தெரிந்துதான் வாக்கு நான் கையெழுத்திடுகின்றேன் என்று மரணத்தையே வருக வருக என்று அழைத்தவர் தான் கொஞ்சம் கூட பயப்படாமல் கையெழுத்து போட்டாங்கல்ல இந்திரா காந்தி. அதே மாதிரி ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி அவர்கள் இங்கே தமிழகத்திற்கு வருகை தரும் இந்த கடைசி யாத்திரையில கூட அவர் வருவதற்கு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே சொல்லியிருக்காங்க, ஏதோ அச்சம் நிலவுகிறது, ஏதோ உளவுத்துறை வேறு மாதிரி சொல்கிறார்கள், பிரச்சனைகள் இருக்கிறது, நீங்கள் இங்கே வருவதை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லும் பொழுது கூட இல்லை, மரகதம் சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், நான் போகவில்லை என்றால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை புறக்கணித்து விட்டு போலாகிவிடும், ஆகையால் என்னோடு வருபவர்கள் வாருங்கள், அச்சப்படுகிறவர்கள் வராதீர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்துக்கு போய் உயிரை இன்னுயிரை இழந்தார். இது போன்ற ஒரு வீர வரலாறு மிக்க அந்த குடும்பத்திலிருந்து தோன்றியவர் ராகுல் காந்தி என்பதை அவர் ஒரு ஒரு நொடி பொழுதிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து இமயம் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு இந்த மாதிரியான ஒரு திட்டம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து இத்தனைக்கும் ஆளுங்கட்சியாக இல்லை எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர்கள் வன்மத்தோடு அந்த பாதுகாப்பையெல்லாம் எடுத்து சோனியா காந்திக்கு இருந்த இசட் பிரிவு பாதுகாப்பையும் எடுக்கிறாங்க, ராகுல் காந்திக்கு இருக்கின்ற அந்த பாதுகாப்பையும் எடுத்துடுறாங்க. ஒன்றுத்துக்கும் அதாவது பெரிய ஒன்றும் திட்டம் எதுவும் இல்லாத ஒரு திரு தவெக தலைவர் அவருக்கு கேட்காமையே ஒய் பிரிவு பாதுகாப்பு தருகிறார்கள். அவரு கேட்கல, மனு போடல, அப்படி அந்த மாதிரி ஒரு திட்டம் இல்லை, யாரும் வந்து அவர் உயிர் என்ன ஆயிடுமோன்ற அச்சம் தமிழ்நாடு மக்களுக்கு யாருக்குமே இல்லை. ஆனால் டெல்லியில் மோடிக்கு இருந்திருக்கிறது. உடனே ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்காமையே கொடுத்த மோடிக்கு ஸோ இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு குடும்பம், இந்தியா என்றால் இந்திரா, இந்தியா என்றால் நேரு. நேரு தான் அத்தனை ஆண்டு காலம் சிறையில் இருந்து வெள்ளையனை வெளியேற்றிட்டு முதல் பிரதமராக இருந்த குடும்பம், வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த குடும்பம், இவர்களுக்கு தேவைப்படாத அந்த பாதுகாப்பு, இசட் பிரிவு பாதுகாப்பு விலக்கி விட்டு விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய பயங்கரமான ராஜதந்திரம்.
அதையெல்லாம் நீ என்னடா எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, மக்கள் தான் எனக்கு பாதுகாப்புன்னு சொல்லி மக்கள் மத்தியில், அதாவது இமயம் முதல் குமரி வரை ஜோடோ யாத்திரை நடந்து போன என் ஒப்பற்ற தலைவரை நினைத்து பார்க்கும்பொழுது உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. காங்கிரஸ் சாதாரண காங்கிரஸ் தொண்டனாக இருப்பதற்கே மாதவம் செய்திருக்க வேண்டும் என்பது போல இருக்கிறது. கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் முறியடித்து இப்போ பீகாரில் எலெக்ஷன் நடக்குது. பீகார் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மாய வலை பின்னப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கெல்லாம் தெரியும், எங்கே போனாலும் பாஜக கேண்டிடேட்லாம் அடித்து விரட்டப்படுகிறார்கள். நீ ஓட்டை திருடுறியா, எங்கள் ஜனநாயகத்தை கெடுக்கிறியான்னு சொல்லி எல்லாருமே அடித்து வா அந்த கேண்டிடேட்லாம் ஓட விடுறாங்க. வண்டியெல்லாம் உயிர் தப்பிச்சா போதும்னு அந்த வாக்கு அந்த போட்டியாளர்கள்லாம், பாஜக போட்டியாளர்கள் எல்லாரும், வேட்பாளர்கள் எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சி தப்பிச்சு ஓடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. நிதிஷ்குமார் அங்கே வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற மாதிரி கருத்து கணிப்புகள் சொல்கிறது. அங்கே மோடி போய் தமிழர்கள் இங்கேருந்து தளபதி ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பேசின அந்த பேச்சுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு வந்த உடனே அவர் என்ன மோடி வந்து அங்கே பீகார் மக்கள்லாம் அங்கே ஏளனமாக பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் எல்லாம் அடித்து துன்புறுத்துறாங்கலாம் போய் சீனை போட்டு பார்த்தாரு. எதுவுமே செல்ஃப் எடுக்காமல் பாஜக பாஜகவினரை பீகார் அங்கே இருக்கக்கூடிய பீகார் மக்களும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பீகார் மக்களும் சரி, ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து ஓட விடுகிறார்கள். எல்லாம் இருந்தாலும் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக அவ்வளோ பேரையும் எடுத்திருக்காங்க. இதில் மே எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களும் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவ மக்களும் யாரெல்லாம் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களுக்குத்தான் இந்த எஸ்ஐஆர் வந்து வாக்குரிமையை ரத்து செய்திருக்கிறார்கள். அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எடுத்துட்டு கோர்ட்டு சொல்லிச்சுன்னு சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேரை திருப்பி சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் அறுபது அறுபத்தி ஒரு லட்சம் மக்கள் இன்றைக்கும் வாக்களிக்க முடியாத நிலையில் தான் இருக்கிறார்கள். இவ்வளவு வேலைகளையும் பார்த்துவிட்டு இவிஎம்ல என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. என்னென்ன திட்டங்கள் தேர்தல் ஆணையம் எல்லாமே இன்னும் கே சொல்லப்போனால் சட்டத்துறையும் இவர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா எவ்வளோ வழக்குகள் போட்டு பார்த்தோம், இவிஎம் வந்து ஃப்ராட் நடக்குது, அதில் விழுது பாருங்கள் வாக்குச்சீட்டு, அதை என்னணும், இதுக்கெல்லாம் எவ்வளோ வழக்கு போட்டோம். அதில் வந்து நம்ம எல்லாமே பார்த்தது பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி வழக்கு தீர்ப்பு மாதிரி தான் தீர்ப்புகள் வருது. அம்மா இதெல்லாம் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு. ஒன்றும் கிடையாது, போடுற ஓட்டெல்லாம் வந்து அந்த சீட்டில் வந்து பிரிண்ட் ஆகி கீழே விழுது. அந்த பேப்பரும் மிஷின் ஒழுங்காக காட்டுதா, மிஷின் நம்மளுக்கு ஒன்று பண்ணுறது, அந்த வாட்டு சீட்டெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு இந்த சின்னம் இந்த வா இவ்வளோ வாக்குன்னு சொல்லிவிட்டு அதுவும் அந்த மிஷினில் வந்து செட் ஆச்சுன்னா மிஷினில் வந்துருக்குது எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த மேனுவலாக போட்டுருக்காங்க, இதை கவுண்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தான். ஆனால் அதற்கு கூட ஒரு நம்மளால் ஒரு தீர்ப்பு வாங்க முடியவில்லை. மீண்டும் வழக்கம் போல எல்லா விஷயமும் நடக்குது. தமிழகத்திலே எஸ்ஐஆர் துவங்கிவிட்டார்கள். அவர்கள் சொல்வதெல்லாம் பார்த்தா மிடில் கிளாஸ், அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஸ்லம், அதாவது மக்கள் இருக்காங்களா, படிப்பறிவு இல்லாத மக்கள், இவர்கள்லாம் வந்து அந்த அவங்க கேட்குற மாதிரிலாம் அந்த ஃபார்மையோ அந்த இது வாங்கி படிவத்தை வாங்கி ஃபில் பண்ணி திருப்பி கரெக்டாக ஒப்படைப்பாங்களான்றதெல்லாம் எனக்கு தெரியல. அது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை நிறைய இடத்துல இடங்களில். இருந்தாலும் அதை தமிழக அரசும் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க, எதிர்ப்புன்ற விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் மாநில ஊழியர்கள் தான் வந்து அதை கணக்கெடுக்க வராங்க. என்னெல்லாம் மாயவலை சூழ்ச்சிகள் எல்லாம் வைத்திருக்கார்கள் என்று நமக்கு தெரியாது. இதையெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்து இந்த ஓட் சோரி அப்படின்ற விஷயத்தை எல்லார் முன்னாலேயும் போட்டு அது ஒரு ஒரு நாற்பது பேர் கொண்ட குழுவை அமைச்சு கர்நாடகாவில் ஒரே ஒரு தொகுதி, ஏன்னா கர்நாடகாவில் அவங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்குன்றதுனால அங்கே சில விஷயங்களை தேர்தல் ஆணையத்தில் கண்டு பெற்று அவங்க வந்து ஆள் உயர இதுக்கு அந்த டிஜிட்டல் கொடுத்தோம்னா ஒரு பென்ட்ரைவில் கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ ஓ ஓட்டு விழுந்தது, எவ்வளோ விழலை எல்லாமே கொடுத்துடலாம். டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அது மாதிரி கொடுக்கணும்னா. ஆனால் அதெல்லாம் கொடுக்காம ஆள் உயர ஏழரை அடி வெறும் பேப்பர் மட்டும் கொடுத்து இதை வச்சு என்னென்ன பண்ணிக்கணுன்ற மாதிரி கொடுத்தாங்க. அதையும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நாற்பது ஐம்பது பேரை கட்சியினரை அமர்த்தி தனித்தனியாக பிரித்து எதெல்லாம் ரெண்டு ஓட்டு, ஆள் இல்லாத இடத்துல எங்கே, அதாவது செத்து போனவங்க ஓட்டுலாம் எவ்வளோ என்று மாத கணக்கிலே அதை ஒன்று ஒன்றாக வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அது வழக்கும் தீர்ப்புகளும் இப்போ வந்து கோர்ட்டே தேர்தலை நடத்தக்கூடிய அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கேள்விக்கும் தேர்தல் ஆணையமும் சரி, மோடி சர்க்காரும் சரி, எந்த ஒரு நியாயமான பதிலையும் அவர்கள் சொல்லாமல் அவர்களால் முடிந்த அராஜகத்தை மேலும் மேலும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பார்ப்போம், பீகார் தேர்தலிலே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற மக்களுடைய, எங்களுடைய, எல்லாருடைய ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கையும், அவர்கள் எவ்வளவுதான் தில்லுமுள்ளு செய்தாலும், எவ்வளவுதான் ஃபவுல் கேம் செய்தாலும் அது எல்லாவற்றையும் முறியடித்துவிட்டு ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி, தேஜஸ்வினி கூட்டணி, ஆர்ஜேடி இவர்களுடைய கூட்டணி அரசு தான் அங்கே அமையும், அமைய வேண்டும் என்று கூறி அடுத்து ஒரு நல்ல கருத்துக்களோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். உங்கள் Rameshkannan. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் போடுங்க. நாகரிகமான முறையில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அரசியல் பேசுவோம், தவறு இல்லை. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் பதிவிடுங்கள். நானும் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.